வணக்கம் கடகம் ராசி நண்பர்களே. இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து கடகம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது கடகம் ராசி அப்படின்றது பொதுவாகவே வந்து சர ராசிகளில் ஒரு ராசியாக வருவீங்க. ஏன்னா சர, உபய மற்றும் ஸ்திர அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான ராசிகள் பேட்சில் இருக்குங்க. அதில் சர ராசிகளில் இரண்டாவது ராசி கடகம் ராசி. மேலும் கடகம் ராசி நண்பர்கள் வந்து நீர் ராசிங்க, சரிங்களா? இப்போ கடகம் ராசியோட அதிபதி வந்து சந்திர பகவான். மேலும் கடகம் ராசி கூட என்னைக்குமே நிரந்தரமாக இந்த மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்கிங்க. அதில் பூசம் 1 முதல் 4 பாதங்கள், ஆயில்யம் 1 முதல் 4 பாதங்கள், மேலும் புனர்பூசம் 4ஆம் பாதம் மட்டும்ங்க. கடகம் ராசியோட அதிபதி சந்திர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமேங்க உங்களுக்கு எந்தெந்த வார திங்கட்கிழமைகளில் நேரம் இருக்கோ அந்தந்த வார திங்கட்கிழமைகளில் காலையிலையோ மதியமோ அல்லது சாயங்கால டைம்லேயோ வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தினால உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. அதன் காரணமாக வந்து இனி வரவிருக்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி நீங்கள் எதிர்பார்த்தனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. அதிகப்படியாக நம்மளுடைய கணிப்பு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து 4 கிரகங்களை பேஸ் பண்ணி தாங்க இருக்கும். ஏன்னா எந்த 4 கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு, கேது மற்றும் குரு, சனீஸ்வரருங்க. இந்த 4 பேர் மட்டும்தான் வந்து வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். மேலும் வந்து இப்போ உங்களுக்கு ராகு மற்றும் கேது ஆகிய 2 கிரகங்களுமே கடந்த 2023ஆம் ஆண்டு திருக்கணித பஞ்சாங்கம் படி அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி 2 பேருமே பெயர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அடுத்த 1.5 ஆண்டு காலத்திற்கு இப்போ ராகு வந்து உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பாரு. மேலும் கேது வந்து உங்களுடைய 3வது வீடுன்னு சொல்லக்கூடிய உதவி ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருப்பாருங்க. அடுத்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே இந்த 2 கிரகங்கள் இதே இடத்துல தான் இருப்பாங்க. மேலும் சனீஸ்வரர் வந்து இப்போ நவம்பர் மாதம் 4ஆம் தேதி 2023 வரைக்கும் வக்ரகதியில இருந்தாருங்க. அவர் அந்த ஸ்தானத்தை விட்டு இப்போ வெளியே வந்துட்டு நேர்கதிக்கு வந்துட்டாரு. அவர் இப்போ நேரடியாக வந்து உங்களுடைய 8வது வீடுன்னு சொல்லக்கூடிய அஷ்டம ஸ்தானத்தை நடத்துவார் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமேங்க.
மேலும் தற்சமயம் குரு பகவான் வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இந்த இடம் அவருக்கு மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் கூட அவருடைய பார்வைக்கு சிறப்பு அம்சங்கள் ரொம்பவே அதிகம்ங்க. அதே சமயம் குரு பகவான் வந்து வருகின்ற ஏப்ரல் மாதம் 2024 அது வருடம் வந்து அவர் வந்து பெயர்ச்சி அடைகிறாரு. இதன் காரணமாக வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தை விட்டு வெளியேறிட்டு உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சி அடைவாருங்க. எப்பவுமே வந்து 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து எந்த ஒரு முழு சுபர் அமர்ந்தாங்க அப்படின்னாலோ அல்லது வந்து அசுபர் அமர்ந்தாங்க அப்படின்னாலோ நமக்கு கெடு பலன்கள் எதுவுமே செய்ய மாட்டாங்க. அதற்கு பதிலாக அந்த 11வது வீட்டுடைய நல்ல பலன்களை கண்டிப்பாக பிரதிபலிப்பாங்க. இப்போ ராகு வந்து உங்களுடைய 3வது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. அதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தந்தைகளுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ உங்களுடைய தந்தை உங்ககிட்ட சொல்றாரு சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னு சொல்றாரு அப்படின்னாலே இமீடியட்டாக நீங்கள் வந்து அவர் வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவருடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே வந்து முற்றிலும் விலகிட்டு இந்த 2024 வருடம் முழுவதுமே வந்து நீங்கள் எதிர்பார்த்தனமா வந்து உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்களுக்கும் வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து நீண்ட காலமாக வராமல் நிலுவையில் இருக்கு, கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துகிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து யார் கூட பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் வந்து அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக வந்து உங்களுக்கு கொஞ்சம் சாத்தியப்படக்கூடிய வகையில் வந்து தீர்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து 8வது வீட்டில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், 8வது வீடுன்றது ஆயுள குறிக்கும், வம்பு வழக்குகளை குறிக்கும் மற்றும் கடன் ஸ்தானத்தையும் குறிக்கும். அதனால வந்து இப்போ உங்களுக்கு வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு மனம் இறங்கி போயிட்டு கொஞ்சம் அமைதியாக பேசி காம்ப்ரமைஸாக போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அந்த சொத்து கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு கையில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. தற்சமயம் வந்து உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே வந்து கேது வந்து உங்களுடைய 3வது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானமான வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து சார் நாங்கள் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோங்க, நாங்கள் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால எங்களால் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியல, இப்போ நாங்கள் புதிதாக தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு புதிய பிஸ்னஸ் நீங்கள் ஆரம்பிப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே உங்களுக்கு வந்து காலம் வந்து நல்லபடியாக சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து தற்சமயம் ஒரு சில நண்பர்கள் வந்து சார் எங்களுக்கு வந்து இப்போ நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்க இடத்துல வந்து எனக்கும் எங்களுடைய ஹையர் அஃபிஷியலுக்கும் வந்து பிரச்சனையான ஒரு காரணத்தினால வந்து நான் வந்து அந்த ஜாப் வந்துட்டு வெளியேறிட்டேன். இப்போ எனக்கு புதுசாக ஒரு உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன வருத்தத்தோடு பேசிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே 100க்கு 100% நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் நிச்சயமாக கிடைப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே உங்களுக்கு காலம் நல்லபடியாக கணிந்து வருதுங்க. எந்த காரணத்தை கொண்டு நீங்கள் உங்களுடைய மனதை வந்து தளர விடாதீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மனதை தளர விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய வகையில் வந்து ஒரு நல்ல உத்தியோகம் நிச்சயமாக கிடைப்பதற்கும் இந்த வருடம் வந்து ஒரு அற்புதமான உகந்த வருடமாக உங்களுக்கு திகழ்வதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில தாய்மார்கள் வந்து சார் எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன வருத்தத்தோடு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் என்னுடைய சின்ன விண்ணப்பம் ஒன்று இருக்குங்க தாய்மார்களே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இதை எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்மள நிறைய பேர் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகிறதே சுத்தமாக மறந்துட்டோங்க. அதனாலேயே நமக்கு நடக்க வேண்டிய நிறைய நல்ல விஷயங்கள் வந்து தடைப்பட்டு போயிடுது. நீங்கள் ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து இப்போ ஒரு சில தாய்மார்கள் வந்து நீங்கள் மெடிசன் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, டாக்டர் கன்சல்ட் பண்ணி. அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் வந்து ரெகுலராக நீங்கள் வந்து மெடிசன் கண்டினியூ பண்ணிகிட்டே வாங்க. இதெல்லாம் நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிகிட்டே வந்துட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும், அதாவது மேலும் வந்து திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு வரன் கிடைப்பதற்கும், அது மட்டுமல்லாது இப்போ தாய்மார்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து குழந்தைகள் பாக்கியம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் தாய்மார்களே. மேலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ ஈன்றெடுப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய ஒரு நல்ல வருடமாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இதே ப்ரொசீஜர் தான் வந்து நம்மளுடைய திருமணம் ஆகாமல் இருக்கின்ற நண்பர்களுக்கும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து சார் எங்களுக்கு திருமண வயது தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட திருமணமே கை கூடல, திருமணம் கை கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையான்ட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கும் நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இது மட்டும்தான் நண்பர்களே. நீங்கள் உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து இப்போது நீங்கள் திருமணத்திற்காக விடாத ட்ரை பண்ணுங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த 2024ஆம் வருடம் முடிவதற்குள்ள வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 8வது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் உங்களுக்கு. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் யார் கூட பிரச்சனை நடக்குதோ அவங்க கிட்ட அமைதியாக பேசுனீங்க அப்படின்னாலே நல்ல தீர்வு கிடைக்குங்க. மேலும் ஒரு சில தம்பதிகள் வந்து நீங்கள் திருமணம் ஆகிட்டு கணவன் மனைவியாக இருந்து இன்கேஸ் இப்போ வந்து ஒரு சில கருத்து வேறுபாடுகள்னால பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் வந்து நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் அமைதியாக மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த 2024 வருடம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து நல்ல வருடமாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் பிரிவினை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி கூடிய சீக்கிரத்தில் விவாகரத்து கிடைச்சிட்டு நீங்கள் மறுபடியும் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து இரண்டாவது மறுமணம் நடைபெறுவதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து கை கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது வந்து மறைவு ஸ்தானம் குரு பகவானுக்கு. அதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே அன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேக்குள்ளே விலகுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுடைய அஃபிஷியல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கை கூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கரெக்டாக ஏப்ரல் மாதம் குரு பகவான் வந்து பயிற்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினாலையும், மேலும் குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் விழக்கூடிய மற்றொரு அற்புதமான காரணத்தினாலையும் உங்களுக்கு படிப்பில் இது நாள் வரைக்கும் மந்தத்தன்மை காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஏப்ரல் மாதம் நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணிட்டு உங்களுடைய கிளாஸ்லேயோ அல்லது ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டோ எடுப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தருணம் தான் வந்து இந்த 2024 வருடம் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் அனைவருக்குமேங்க. மேலும் ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அல்லது வந்து இப்போ வெளி மாநிலத்திற்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா வந்து ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு நீங்கள் மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல வருடமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் மாணவ செல்வங்களே. மேலும் வந்து இப்போ உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உதவி ஸ்தானத்தை நம்மளுடைய குரு பகவான் வந்து ஏப்ரல் மாதம் 2024க்கு பிறகு பார்ப்பாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து சுய தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுடைய தொழிலில் இன்கேஸ் எது நாள் வரைக்கும் கொஞ்சம் லாபகரமாக இல்லாத சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனிமேல் வந்து உங்களுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதை நோக்கி பிரயாணம் செய்வதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே மிக சிறந்த அற்புதமான வருடமாக நம்மளுடைய கடகம் ராசி நெஞ்சங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஜான்வரி மாதம் 2024 ஏப்ரல் மாதம் 2024 வரைக்கும் குரு பகவானுடைய பார்வை வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் விழுதுங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக் வாங்கணும் அல்லது கார் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும் இந்த வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. நீங்கள் இன்கேஸ் உங்களுடைய தாய்மார்கள் உடல் நலத்தில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னா இமீடியட்டாக வந்து அவங்கள உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% இனி வரவிருக்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே உங்களுடைய தாய்மார்களுக்கு உடல்நிலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கவலையும் பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க. மேலும் கடகம் ராசியினர் நீங்கள் எந்த வயதினராக இருந்தீங்கனாலும் சரிங்க, நீங்கள் உங்களுடைய ஹெல்த்லையும் கண்டிப்பாக அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா எட்டாவது வீட்டில் சனீஸ்வரர் அமர்ந்திருக்காரு. இவர் என்ன பண்ணுவார்னா தேவையற்ற ஹெல்த் இஷ்யூஸை ட்ரிகர் பண்ணுவார். அதே மாதிரி ஃபினான்ஷியல் இஷ்யூஸும் ட்ரிகர் பண்ணுவார். ஒரு சில நண்பர்கள் உங்களுக்கு தெரியாத புதிய தொழிலில் பணத்தை முதலீடு பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி தெரியாத தொழிலில் பணத்தை முதலீடு இந்த காலகட்டத்தில் தயவுசெய்து பண்ணாதீங்க. 2024ஆம் வருடம் முழுவதுமே அப்படி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து சார் எங்களுக்கு வந்து நாங்கள் புதுசாக பிஸ்னஸ் பண்ணோம்னு நினைக்கிறோம், அந்த பிஸ்னஸ் பற்றி நாங்கள் ஃபுல்லாகவே ஸ்டடி பண்ணிட்டோம், இதில் நாங்கள் பணத்தை போட்டோம்னா எங்களை லாபகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கிளியராக தெரியும், ஓகே இந்த பிஸ்னஸில் வந்து பணத்தை போட்டோம் அப்படின்னா நமக்கு நஷ்டம் ஏற்படாது அப்படின்னு தோணிடுத்துனா மட்டும் வந்து நீங்கள் புதுசாக பிஸ்னஸில் பணத்தை போடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்க பிஸ்னஸ்லேயே நீங்கள் கண்டினியூ பண்ணுறது ரொம்பவே உத்தமங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக சிறு சேமிப்பு திட்டங்களில் பணத்தை போட்டு வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நம்ம வந்து சிறு சேமிப்பு திட்டங்களில் பணத்தை சேர்த்து வைப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய கடகம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போது நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பொது பலன்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கடகம் ராசி நெஞ்சங்களே. Thank you.